விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி ஸ்ரீ திருநாகேஸ்வரமுடையார் கோயிலில் திருப்பணிகள் நடைபெறவுள்ளன. இது தொடர்பாக சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்று பூர்ணாகுதியுடன் நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து கடம் புறப்பாடாகி கோயிலைச் சுற்றி வந்து திருநாகேஸ்வரமுடையார் பிரதிஷ்டை செய்யப்படும் இடத்தில் கலசாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அந்த இடத்தில் நவரத்தினங்கள், ஐம்பொன்னால் ஆன காசுகள், தங்க நாணயங்கள் வைக்கப்பட்டு பாலபிஷேகத்துடன் திருப்பணி பூமி பூஜை நடைபெற்றது.
அருள்மிகு நாகநாத பெருமானுக்கு அரோகரா சொல்லுங்க. விண்ணளவு காவாய் கனகத்திரளே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. அன்பர் பெருமக்களே, திருப்பணியினுடைய முதல் கல்லிலே இப்பொழுது திருப்பணி செதுக்குதல் வழிபாடு நடைபெறுகின்றது. நாகநாத பெருமானுக்கு, நாகநாத பெருமானுக்கு, நாகநாத பெருமானுக்கு, நாகநாத பெருமானுக்கு.